ஏங்க பொண்ணு வீட்டுல இருந்து வரேன்னு சொன்னாங்க. எப்போ வராங்க ஏது வராங்கன்னு தெரிஞ்சா தானே மாப்பிளையும் மாப்பிளையோட அம்மாட்டையெல்லாம் சொல்ல முடியும். அம்மா மகளை மட்டும் கூப்பிட்டா அந்த அம்மா வாழு வாழுன்னு கத்த ஆரம்பிச்சிடும். அதனால என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க.
அப்படியா? நானும் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, நம்மளே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம்.
சீக்கிரம் பண்ணுங்க.
இருடி, கால் போகுது, எடுக்கட்டும். லக்ஷ்மி, லக்ஷ்மி, கூப்பிட்டே இருக்கிற வராளான்னு பாரு.
எதுக்குங்க இந்த கத்து கத்துறீங்க? காலையில எந்திரிச்சு நான் கிச்சன்ல வேலை செய்தா இல்லை நீங்க சவுண்ட் போடுற நேரத்துக்குள்ள ஓடி ஓடி வந்துட்டு இருக்கிறதா?
நான் கொஞ்சம் வெளியே போற வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். சும்மா வெளியே போயிட்டு இருக்கையில ஃபோன் பண்ணிட்டே இருக்காத.
நீங்க சொல்லிட்டு போனா நான் ஏன் ஃபோன் பண்றேன்?
சொல்ற கூப்பிட்டா தான் எதுக்கு இந்த கத்து கத்துறீங்கன்னு சொல்ற?
சரி சரி போயிட்டு வாங்க.
எங்க காலையில இருந்து பிரியாவை பார்க்கவே இல்லைனா?
மக ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி பாப்பீங்க? நீங்க ஆஃபீஸ் கிளம்புற நேரம் கூட ஆயிடுச்சு. ஆனா அவளுக்கு இன்னைக்கு காலேஜ் லீவுன்னு போது தூங்கிட்டே இருக்கிறா. நாளைக்கு மாமியார் வீட்டில் போய் எப்படி தூங்கினா மாமியார் சும்மா இருப்பாங்களா?
ஆவுனா நீ இதுவே சொல்லி அவளை பயப்படுத்தாத, அப்புறம் அவ ஏதாவது ஒண்ணு நினைச்சு பயந்துக்கு போறா.
உண்மைதானே சொன்னேன். கல்யாணம் பண்ணி போய் மாமியார் வீட்டில் இருந்து பார்த்தா தான் பிள்ளைகளுக்கு அம்மாவோட அருமை என்னன்னு தெரியும். காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் இவங்க தான் செய்யணும். தூங்கிட்டு இருந்தா அந்த அம்மா என்ன சொல்லுமோ ஏது சொல்லுமோன்னு பயந்துட்டே இருக்கணும். காய்ச்சல்னா கூட படுக்க ஒரு நேரம் கொடுக்க மாட்டாங்க. அப்பதான் உங்களுக்கு அம்மா அப்பாவோட அருமை என்னன்னு தெரியும்.
சரி சரி, அதை இதையும் சொல்லி அவளை பயப்படுத்தாத. என் பொண்ணு போற இடத்துல மகாராணி மாதிரி இருப்பா.
ஆ சரி சரி, எப்பதான் நீங்க உங்க பொண்ணை விட்டு கொடுத்துருக்கீங்க. சரி ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
ஆமால, போன் அடிக்குது. ஹலோ ஹலோ சமந்தி, நான் தான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பேசுறேங்க. ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
யாருங்க?
அது நம்ம பொண்ணை பார்த்துட்டு போனாங்களே, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பேசுறாங்க.
அப்படிங்களா? சரி சரி பேசுங்க, என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
ஆ நல்லா இருக்கு சமந்தி, அங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கிறேங்க சமந்தி. நீங்க வர்றீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, எப்போ வர்றீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என் மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வர சொல்லணும். அப்படிங்களா? இந்த வாரத்துல நல்ல நாள் பார்த்து நான் ஒரு நாள் ஃபோன் பண்றேன். நானும் எங்க அம்மா அக்கா தங்கச்சி கிட்ட எல்லாம் சொல்லணும். அதுக்கு தான் அவங்க கிட்ட சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சோம். இந்த வாரத்துலயே ஒரு நாள் வரோம், அதுக்கு முதல் நாள் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்றோங்க. அப்படிங்களா? சரி சமந்தி, இப்போ நான் வச்சிருட்டுங்களா? ஆ சரி சமந்தி, வச்சிருங்க.
ஏங்க என்ன சொன்னாங்க சம்மந்தி வீட்டில்?
அவங்களே இந்த வாரத்துல வரேன்னு சொன்னாங்க. முதல் நாளே ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் அவங்க சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க.
சரி சரிங்க, எப்படியோ நல்லது நடந்தா சரி. சரி நீங்க உட்காருங்க, நான் போய் சாப்பாட்டு வேலையை பார்க்கறேன்.
ஒரு டம்ளர் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் போய் செய்.
பக்கத்துல வந்து நின்னாலே போதுமே, காஃபி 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 தான். சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, காஃபி குடிக்காதீங்கன்னா கேட்க மாட்டீங்க.
நீ ஏம்மா, நீ என்ன எனக்கு சக்கரை போட்டா கொடுக்குற? சக்கரை இல்லாம கொடுக்குற காஃபி அது பச்சை தண்ணிக்கும் சுடு தண்ணிக்கும் சமந்தா. அது எப்படி குடிச்சாதான் என்ன?
ஆ கொழுப்ப பாரு. ஏங்க என்ன சொன்னாங்க மாப்பிள்ளை வீட்டில்?
அது ஒன்றும் இல்லை, நம்ம எப்போ வர்றேன்னு கேட்டாங்க. நான் எங்க வீட்டுல எல்லாம் பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, உங்க வீட்டில் கேட்கறதுக்கு மேட்டில் ஒருத்தரும் பழத்தில் ஒருத்தர் இருப்பாங்களாச்சே. ஒரு காரியம் பண்ணணும்னு நினைச்சா ஒரு அண்ணன் தம்பி வீட்டில் பொண்ணு இருக்குதுன்னா எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. பத்தாததுக்கு மகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்க அம்மாவே உங்களை பேசுவாங்க. சரி சரி, மாப்பிள்ளை வீட்டில் எவ்வளோ நாள் தான் பொறுமையா இருப்பாங்க, நம்ம தான் உங்களுக்கு பணிஞ்சு போகணும். அதனால நல்ல நாளா பார்த்து சொல்லிட்டு இவங்க கிட்டே நேரில் போய் சொல்லிட்டு வரக்கு சொல்லுங்க. நானும் பிறப்பு ரெடி ஆகிறேன்.
கொஞ்சம் மூச்சு விட்டு பேசண்டி. பொண்ணு போறதை நினைச்சு நீ சந்தோஷப்படுற. எனக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு தாட்டுறதுக்கு பயமா இருக்கு.
அப்படியே நினைச்சிட்டு இருந்தா நான் இன்னைக்கு வந்து உங்க கூட வாழ்ந்துருப்பனா? எங்க அம்மா அப்பா தான் கட்டி வச்சிருப்பாங்களா?
உங்க அம்மா அப்பாவுக்கு உன்னை போனா போதும்னு சொல்லி எந்த தலையில கட்டிட்டாங்க. என் பொண்ணு அப்படியெல்லாம் நான் நினைக்கலப்பா.
நானும் காட்டி உங்க குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டு எப்படியோ உள்ள உட்காந்துருக்கேன். வேற ஒருத்தியா இருந்திருந்தானே வச்சுக்கோங்க, உங்களை என்ன செய்தின்னு கேட்டுப்பா.
வேற ஒருத்தியா? உன்னை வச்சுட்டே படாத பாடு வர, இனி இன்னும் ஒருத்தி.
ஐயாவுக்கு நினப்புதான், நாளைக்கு கல்யாணம் பண்ற வயசுல பொண்ணை வச்சுட்டு வேற ஒருத்தியா? வேலைக்கு இப்ப போற வேலைக்கு கிளம்பி போங்க. சரி சரி போங்க, சிரிச்சது போதும்.
சரி போயிட்டு வரேன்.
கொழுப்ப பாரு. என்னப்பா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்னு நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்தோம். இங்க பார்த்தா பூரா பாய்ஸா இருக்காங்க. ஏய் மாப்பிள, உன்னை நம்பி வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்துட்டோம். ஆனா சங்கீதாவை தவிர மத்த எல்லா கேர்ள்ஸும் வராங்க.
இல்லடா, நான் நல்லா விசாரிச்சு தான் சேர்ந்தேன். அவ இந்த டிபார்ட்மெண்ட் தான் சொன்னாங்க.
சரி சரி, உனக்கு லவ் செட் ஆகுதா இல்லையோ, இங்க இருக்கிற கேர்ள்ஸ்ல யாராவது ஒருத்தர் நாங்க லவ் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகிறோம். டேய் கஷ்டப்பட்டு படிக்க வந்திருக்காண்டா, படிச்சு முன்னேறணும். லவ் கிவ்னு விழுந்துட்டோம் கடைசி வரைக்கும் லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஆமா ஆமா, பெரிய ஞானி சொல்றாரு, கேட்டுக்கடே.
பேசாம இருங்கடா, நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கிறேன். சங்கீதாவையும் காணோம், அவ ஃப்ரெண்டையும் காணோம். ஆனா நான் விசாரிக்கும் போது இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் அவ சேர்ந்துருக்கான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
அப்ப நாங்களா யாருடா?
நம்மளாம் எடுபுடி அவன் சொல்றதை கேக்குறதுக்கு. என்ன ப்ரோ, நீங்களும் இந்த டிபார்ட்மெண்டா?
ஆமா ப்ரோ.
ஏய் மச்சான், ஆள் வந்துட்டாடா. என்ன சொல்ல முடியும், நீ இந்த டிபார்ட்மெண்டா? ஆமா போன முடி, நானே இந்த டிபார்ட்மெண்ட் தான்.
என்ன மாப்ள, இப்பதான் உனக்கு உயிரே வந்தது போல இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குது?
என்ன பாட்டுடா மாப்ள? ஆ கேளு பாரு. காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடிதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான்.
பேசாம இருடா.